அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சூடான் நாட்டிலிருந்து வரக்கூடிய சூடான் விசன் என்ற தினசரி பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி, திருக்குரான் இறைவேதம்தான் என்பதை உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. யூத மதத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவர், பேர் வந்து ராபர்ட் கில்ஹாம். இந்த மருத்துவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் மூலமாக ஒரு ஆய்வு ஒன்றை நிகழ்த்துகின்றார். மருத்துவம் சார்ந்த ஒரு ஆய்வு, மரபணு தொடர்பான ஒரு ஆய்வு. கணவன் மனைவி உடலுறவு கொள்ளும் பொழுது அவர்களுடைய பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த கணவனுடைய மரபணுவினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பது குறித்த ஒரு ஆய்வை நிகழ்த்துகின்றார். ஆணினுடைய மரபணு தடயம் என்பது ஒரு பெண்ணிடத்துல அந்த ஆண் மறைந்த பிறகும் அந்த ஆணோடு உடலுறவு கொண்டதில் இருந்து மூன்று மாதங்கள் வரை அந்த மரபணு தடயம் அவனுடைய உடம்புல பதிவு செய்யப்படுது. அப்ப அந்த மரபணு தடயம் அழிவதற்கு மூன்று மாதங்கள் பிடிக்கின்றது, அது அழியிறதுக்கு மூன்று மாதம் தேவைப்படுகின்றது. பாத்தீங்கன்னா திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மனைவி பெறக்கூடிய குழந்தை கணவனை பிரிந்து விட்டாலும் மூன்று மாதங்கள் வரைக்கும் அவள் வேற ஒரு ஆணோடு உடலுறவு கொள்ளாமல் குழந்தை பெறுவாளேயானால் அந்த குழந்தையினுடைய மரபணுவை டெஸ்ட் பண்ணும் பொழுது இந்த கணவனுடைய மரபணுவினுடைய தடயங்கள் அதுல இருக்கின்றது. அதே நேரத்துல மூன்று மாதத்துக்குள்ளேயே ஒரு கணவனை வந்து ஒரு மனைவி பிரிகின்றால், அப்படி அந்த கணவனை பிரியக்கூடிய மனைவியானவள் மூன்று மாதத்திற்குள்ளேயே இன்னொரு ஒரு ஆணோடு உடலுறவு கொள்கின்றாள். அப்படி இன்னொரு ஒரு ஆணோடு உடலுறவு கொள்வாளேயானால் அதன அந்த மனைவிக்கு பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய மரபணுவை எடுத்து ஆய்வு செய்யும் பொழுது இரண்டு ஆண்களுடைய மரபணுடைய தடயங்கள் அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறத இவர் பார்க்கிறாரு. அப்ப என்னன்னா இவருக்கு ஒரு விஷயம் புலப்படுகின்றது. ஒரு பெண்ணானவள், அந்த பெண் வந்து ஒரு திருமணம் முடித்து கணவனை பிரிந்து விட்டாலோ அல்லது கணவன் இறந்து விட்டாலோ இன்னொரு ஆணோடு உடலுறவு கொள்வதற்கு ஒரு மூணு மாத கேப் இருக்கணும். மூன்று மாதம் கழிச்சு அவள் உடலுறவு கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் பிறக்கக்கூடிய குழந்தையை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் நம்ம பண்ணும் பொழுது ஒரு ஆணுடைய மரபணு தடயம் மட்டும் அந்த குழந்தையில பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் மூன்று மாதத்துக்குள்ளேயே வந்து அவ வந்து வேற ஒரு ஆணை திருமணம் முடித்து அவனோடு உடலுறவு கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் இரண்டு ஆண்களுடைய மரபணு தடயங்கள் அதுல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆணினுடைய மரபணு தடயம் என்பது ஒரு பெண்ணிடத்துல அந்த ஆண் மறைந்த பிறகும் அந்த ஆணோடு உடலுறவு கொண்டதுல இருந்து மூன்று மாதங்கள் வரை அந்த மரபணு தடயம் அவனுடைய உடம்புல பதிவு செய்யப்படுது. அப்ப அந்த மரபணு தடயம் அழிவதற்கு மூன்று மாதங்கள் பிடிக்கின்றது. மூன்று மாதம் கழித்துதான் அது அழியிறதுக்கு மூன்று மாதம் தேவைப்படுகின்றது அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி இந்த ஆய்வை வந்து தன்னுடைய சக நண்பரிடத்துல போய் சொல்றாரு. சக நண்பருடைய பேர் என்னன்னா ஹாசிம் மசாவி அப்படின்ற முஸ்லீம் நண்பர். அந்த ஹாசிம் மசாவி என்ற முஸ்லீம் நண்பர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். என்ன கண்டுபிடிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரபணு தடயம் சம்பந்தமான ஒரு கண்டுபிடிப்பு. ஒரு பெண்ணிடத்துல ஒருவன் உடலுறவு கொண்டு மூன்று மாதங்கள் அவனுடைய அந்த மரபணு தடயம் அந்த பெண்ணிடத்துல இருக்கின்றது. மூன்று மாதத்துக்கு அப்புறம் தான் அது அழியுது. அதனால ஒரு பெண் வந்து ஒரே நேரத்துல ரெண்டு ஆணோடு உடலுறவு கொள்வாளேயானால் இரண்டு ஆண்களுடைய மரபணு தடயம் அந்த பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய டிஎன்ஏல ஏற்பட்டு விடுகின்றது. அவ வந்து ஒரு கணவன் இறந்து விட்டாலோ மூன்று மாதம் வரைக்கும் அந்த மரபணு தடயம் அதுல இருக்கு. மூன்று மாதம் கழிச்சு இன்னொரு ஒரு ஆணை கல்யாணம் பண்றது அவளுக்கு சேஃப்டி அப்படின்ற மாதிரியான செய்தியை சொல்றாரு. அப்ப அந்த முஸ்லீம் சகோதரர் சொல்லியிருக்கிறாரு, இது நீங்க இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்க, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமறை Quran இதை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றது என்று சொல்லி அந்த Quran வசனத்தை சொல்லி காண்பிக்கின்றார். அல் பக்கரா என்ற அந்த அத்தியாயத்தினுடைய இருநூத்தி இருபத்தி எட்டாவது வசனம், உங்கள வந்து விவாகரத்து செய்யப்பட்டவர்கள் அவங்க வந்து மூன்று மாத விடாய் காலங்கள் காத்திருக்க வேண்டும், அது அவங்களுக்குரிய காலக்கெடு. மூன்று மாத விடாய் காலங்கள் காத்திருந்ததுக்கு அப்புறம் தான் அவர்கள் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகின்றான், ஒரு கட்டளையை போடுகின்றான். அவங்களுடைய வயிற்றுல அவர்கள் இருக்கிறத என்ன இருக்கின்றத அவர்கள் மறைக்க கூடாது அப்படின்ற ஒரு கட்டளையை அல்லாஹ் போடுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் எப்படி பேசுறான்னா, உங்கள மாதவிடாய் அற்று போனவர்கள் இருக்கின்றார்களே அவங்களும் மூன்று மாதங்கள் வந்து அவங்க காத்திருக்க வேண்டும்ன்றான். மாதவிடாய் ஏற்படாதோரும் மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் வந்து சூரத்து தலாக் என்ற அத்தியாயத்துல பேசுகின்றான். அப்போ ஒரு குழந்தை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது ஒரு மாதவிடாய் வந்துட்டாலே அந்த குழந்தை உருவாகலன்னு நமக்கு உறுதியாகி விடுகின்றது. அப்புறம் அல்லாஹ் மூன்று மாத விடாய் காலங்கள் சொல்கின்றான், மூன்று மாதங்கள் ஏன் காத்திருக்க சொல்லணும் என்ற ஒரு சந்தேகம் நம்மளுடைய உள்ளத்துல எழலாம். இந்த சந்தேகத்திற்கு இந்த ஆய்வு பதில் சொல்லக்கூடிய விதத்துல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். அப்ப இந்த வசனத்தை கேட்டுவிட்டு அவர் ஆச்சரியப்பட்டு அவர் Islam த்தை தழுவினார் என்ற செய்தியை அந்த சூடான் விசன் என்ற பத்திரிகையை வந்து வெளியிடுகின்றார்கள். அப்ப என்னன்னா, திருக்குரான் ஒரு கட்டளையை போடுகின்றது என்றால் அதுல வந்து இந்த மாதிரியான என்ன காரணம்னு சொல்லப்படலை. மூன்று மாதவிடாய் காலங்கள் வந்து அவங்க காத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் மொட்டையாதான் ஒரு கட்டளையை போடுறான். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு ஆய்வு ஒளிந்திருக்கிறத, அற்புதம் ஒளிந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். நமக்கே பூரிப்பாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்பதற்கு இது ஒரு சான்று பெறக்கூடியதாக இருக்கின்றது. அந்த சகோதரர் Islam த்தை தழுவுகின்றார். இவர் யூத மதத்திலிருந்து கிறிஸ்த Islam த்தை தழுவுனோனையும் அது மக்கள் மத்தியில பரவுது. யூதர்கள் வந்து அதெல்லாம் இல்ல பொய் என்று மறுக்க, அதனை மறுத்து அதே சூடன் விசா விசன் என்ற அந்த பத்திரிகையில அந்த முஸ்லிம் சகோதரர் ஒரு பேட்டி கொடுத்தார் என்ற செய்தியை நம்ம பார்க்கின்றோம். இப்ப ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு அப்புறம் இப்ப கம்ப்யூட்டர் காலத்துல கூட பல பேருக்கு இது தெரியாது. நம்மளும் மூன்று மாதவிடாய் காலங்கள் இருக்கணும்ன்றதை மட்டும் ஓரலா தான் விளங்கி வச்சிருக்கின்றோம். ஆனால் இப்ப உள்ள ஆளுகளுக்கு கூட தெரியாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருக்கின்றான் என்றால் இது இறைவனுடைய வேதம் தான் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாம இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து கணவனை பிரிந்தவர்கள், கணவனால் தலாக் விடப்பட்டவர்கள், கணவன் இறந்தவர்கள், கணவன் இறந்தா நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருக்க வேண்டும், திருமணம் முடிக்காம இருக்கணும், அதுதான் இறைவனுடைய கட்டளை. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு கட்டளையெல்லாம் வந்து இன்னும் வேற பிற மதங்கள் போட்டிருக்கின்றார்களா? ஆய்வு செஞ்சு பாருங்க. கணவன் இறந்து விட்டாலோ கணவனை பிரிஞ்சு விட்டாலோ இன்னொரு கல்யாணம் பண்றதை பாவம்ன்ற அளவுக்கு தான் அவர்கள் நினைத்து வைத்திருக்கின்றார்கள். இன்னொரு ஒரு கல்யாணம் பண்ண தேவையில்லை, கணவனோட சேர்த்து உயிரோட வச்சு கொளுத்தி விட சொல்லி தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். கணவன் இறந்து விட்டால் கிறிஸ்தவ மதத்துல அவனுடைய தம்பி அவனுடைய அந்த பெண்ணுடைய புருஷனாக ஆட்டோமேட்டிக்கா மாறிடுவானா. அதுல பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் அவங்க அண்ணன் தான் அப்பன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எழுதி வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மூடத்தனமான கட்டளைகள்லாம் இல்லாம அறிவுபூர்வமான கட்டளை அதுலயும் பாருங்க. கல்யாணம் பண்ற, கணவன் இறந்துட்ட அல்லது நீ தலாக்கு விட்டுட்ட அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஆண்மகன் பாதிக்கப்படலாமா? உன்னுடைய குழந்தைக்கு அடுத்த தகப்பனா தெரிய முடியுமா? மூன்று மாதவிடாய் காலங்கள் காத்திருக்க வேண்டும். அவங்க தன்னுடைய வயிறில் எதையும் மறைக்க, வயிற்றுல உள்ளதை மறைக்க கூடாது, இந்த கர்ப்பத்தை மறைக்க கூடாது. இதை பத்தி யாராவது ஆய்வு பண்ணானா? எந்த விதமாவது ஆய்வு பண்ணிச்சா? எந்த அறிவாளியாவது இதை சொன்னானா? எவ்வளவு கரைச்சு குடிச்ச விஞ்ஞானிகளாவது இதை பத்தி பேசினாங்களா? அல்ல இதை பத்தி, ஏன்னா படைச்ச ரப்பு அவன், படைச்ச ரப்புக்கு எல்லாம் தெரியுமா இல்லையா?
நீ வந்து இந்த மாதிரி தலாக் விட்டுட்ட, நீ இறந்துட்ட அப்படின்னா உன்னுடைய குழந்தைக்கு அடுத்தவன் தகப்பனாயிடக்கூடாது. அடுத்தவன் அடுத்தவன் வந்து உன் குழந்தைக்கு நீ தான் தகப்பனா இருக்கணுமே ஒழிய அடுத்தவனுடைய குழந்தையை சுமத்தக்கூடாது என்ற அடிப்படையில் அல்லாஹ் இவ்வளவு ஒரு அற்புதமான சட்டத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இது மூலமாக இது இறைவனுடைய வேதம் தான் என்பது உறுதியாகின்றது. அதே நேரத்தில் இன்னும் பிற சித்தாந்தங்கள் அது வந்து சரியான சித்தாந்தம் இல்லை என்பதையும் இந்த விதத்துல நாம விளங்கிக் கொள்கின்றோம். இதை சரியான முறையில விளங்கி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக உள்ள இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தி நிறைவு செய்கின்றேன். வாயிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.